ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC டிப் சேனலில் குரூப் 4க்கு தமிழுக்கான டெஸ்ட் பேட்ச் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது ஏற்கனவே நம்ம சேனலில் போயிட்டு இருக்கக்கூடிய விடாமுயற்சி சீரிஸ் தான். ஸோ நீங்கள் விடாமுயற்சி பேட்சில் இருந்தீங்க அப்படின்னா இந்த பேட்ச் ஜாயின் பண்ண தேவையில்லை. இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் இன்னும் நிறைய டெஸ்ட்டு போட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்சில் மொத்தம் நம்ம 35 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். அந்த ஃப்ரீ பேட்சில் 15 டெஸ்ட் தான் வரும். இந்த பெய்ட் பேட்சில் மொத்தம் 35 டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து மே 26ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? இந்த 35 டெஸ்ட்டுக்கும் ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக 300 ரூபா தான். GPay number, PhonePe number 6381689547 இல்லைனா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் 300 ரூபா அனுப்பிட்டு Screenshot எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, இல்லை டெலிகிராமில் அனுப்புங்க. டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வரும், பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஆன்சர் கீயும் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுப்போம். அது 8:45க்கு உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓல்டு புக்கான பிடிஎஃபும் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ ஓல்டு புக் இல்லை அப்படின்னா நீங்கள் ஓல்டு புக்குக்கான பிடிஎஃபும் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த டெஸ்ட்டு 35 டெஸ்ட்டு எப்படி கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே இதில் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ TNPSCயில் தமிழ் ஓல்டு புக்கிலேருந்து கொஸ்டின் எடுத்தாலும் சரி, சிறப்பு தமிழ்லேருந்து எடுத்தாலும் சரி, இல்லை தமிழ் நியூ புக்கிலேருந்து வந்தாலும் சரி, நம்ம எப்படி கேட்டாலும் அட்டன் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த ஷெட்யூல் பக்காவாக இருக்கும். ஸோ இந்த ஷெட்யூலை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தமிழில் 95 கொஸ்டினுக்கு மேலே போட முடியும் வரக்கூடிய குரூப் 4ல். ஸோ இந்த குரூப் 4க்கு நீங்கள் தமிழில் 95க்கு மேலே எடுக்க கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் ஷெட்யூல் பாருங்கள், உங்களுக்கு புக் வைஸ்லேயும் இருக்கும், சிலபஸ் வைஸ்லேயும் இருக்கும். உங்களை ரெண்டு ஆங்கிள்லையுமே படிக்கப்போம். புக் வைஸ்லேயும் போகும், சிலபஸ் வைஸ்லேயும் இந்த பேட்ச் போகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6வது, 7வது, 8வது, 9வது, 10வது இலக்கணம் டெஸ்ட்டு. அது வந்து நியூ புக் மட்டும்தான். ஓகேங்களா? ஓல்டு புக் கிடையாது, நியூ புக் மட்டும்தான். ஓகேங்களா? அடுத்தது 6 to 10 Tamil new book இலக்கணம் மட்டும் ஃபுல் ரிவிஷன் இருக்கும். அதுக்கு அடுத்து சிலபஸ் வைஸில் போகும். சிலபஸ் வைஸில் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருப்போம். ஸோ அதை பிரித்து உங்களுக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் போகும். அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் ரிவர்ஸில் வரும். +1 +2 மொதல் முடிப்போம். +1 +2 வந்து உங்களுக்கு Tamil old book, new book, சிறப்பு தமிழ் மூணுலேருந்துமே கொஸ்டின் இருக்கும். அதுக்கு அடுத்தது 6வது, 7வது, 8வது, 9வது, 10வது பழைய புக்கு உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை முடிச்சுட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 35 டெஸ்ட் இந்த ஷெடியூலில் இருக்கும். உங்களுக்கு புக் வைஸ்லேயும் இருக்கும், சிலபஸ் வைஸ்லேயும் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா Tamil new book, old book, சிறப்பு தமிழ் எல்லாமே கவர் ஆயிரும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் இந்த ஷெடியூலில் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் டீட்டெயில் எல்லாமே இந்த ஷெடியூல்லேயே இருக்கும். இந்த ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு பேமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணாலும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.